Finally பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நம்மளுடைய ரம்ஜான் லுக்கு. ப்ரோ எப்படி இருக்கேன் dress?
Super bro. ம் தரமா.
Happy Eid Mubarak to all. யாருங்க நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து லிப்ஸ்டிக்லாம் போட்டு யாரோ எனக்கே வெக்கமா வருது.
ஹாப்பி ஈத் முபாரக்
நான் ஒரு பொம்பளை பிள்ளையா இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இப்போதான் தொழுதுட்டு தொழுகையை முடிச்சுட்டு இப்போதான் கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்திருக்கோம். ஃபோட்டோ ஷூட்டோட கேமராமேன் என்னோட கேமராமேன் இவங்க தான். ஒரு ஃபோட்டோ எடுத்து குர்றின்னு கேட்டேன்.
ப்ரோ. நான் அவசர அவசரமா குளிச்சுட்டு ஓடியாந்துருக்கேன்.
எப்போவுமே நல்லா எடுப்பா, நடுவில் எனக்கு சரி பண்ணிட்டாங்க. ஒருவேளை ட்ரெஸ்ஸு நல்லா இல்லையோ அப்படின்னு ஒரு ஃபீல் ஆகுது. சரி ஓகே பார்க்கலாம். என்ன ப்ரோ
இல்ல நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா அப்படின்னு இவ தான் சொல்றா. ஆனால் என் மனசுக்கு ஒன்றும் சரியா வரல. சரி ப்ரோ, இப்போ கிளம்புனதுக்கப்புறம் வாங்க போகலாம். ஈத் முபாரக் சொல்லுவோம். அம்மாவுக்கு போய் ஈத் முபாரக் சொல்லிட்டு இங்கே தான் பிரியாணி ஆக்க போறாங்க. ஈத் முபாரக், ஈத் முபாரக் டாடிஜி, ஈத் முபாரக். ஃபோனு தான் நோன்றாப்ல. ஈத் முபாரக். ஏ வேணா சூப்பரா இருக்குடி சேலையில, கியூட்டுடி.
நல்லா இருக்குல்ல? நீ வந்து உட்காரக்கூடாது, ஆபாசம் உனக்கு ஒரு சேலை வாங்கி கொடுத்துறியா?
வேணாவோட சாரி லுக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சரி, day outfit.
டே அவுட்ஃபிட் குரோம் போட்டிருக்க வேண்டியதானே.
How is it day outfit?
நை மருமகளுக்கு வந்து பூவெல்லாம் வச்சு விடுறாங்க மாமியாரு.
மசாலா மசாலா என்ன
ஓ என்னையவே குடிய வச்சிட்டீங்களா?
அவ சும்மாவே
காலையில ஈத் முபாரக் அப்படி காலைல வந்தா எதுக்குடா அப்படின்ட்டு.
ஆமா, நீ சொன்னீங்க யார் என் காலில் விழுந்தாங்களோ அவங்களுக்கு தான் காசு. நானே சொல்லிக்க நன்னி அப்படி சொல்லிச்சுமா.
நான் கூப்பிடுங்க, காசு மறந்துடாங்க. அதான் மனாசிரு.
ஆகா நோம்பு காசு பண்ணா
நோம்பு காசு உங்க மூப்ப காசு
பல பலனுக்கு வந்து நல்லா வந்து காலையில இருந்து கலெக்ஷனா பார்த்துட்டு இருக்கேன். ஜாலியா இருக்கும்.
ஜாலியா இருக்கா?
ரம்ஜான் அண்ணா இதுவும் ஒரு ஜாலி. காசு வாங்கி வாங்கி இப்படி இப்படி பத்திரமா போன் பின்னாடி பத்திரமா வச்சுக்கோங்க.
அடியே அவளுக்கு நூறு ரூபாய் குடி பத்திரமா வைக்கிறதா
உங்க
அவன் என்னைக்கு
அப்புறம்.
அம்மா ஏதாவது சொல்லிச்சு
கொடுத்தா?
ஐயோ இது வேறயா?
அம்மா யார்?
அடியே இந்தாடி.
அவங்க அம்மா சொல்லிதான் எடுத்து கொடுத்தாங்க.
நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து பிரியாணி ஆக்க ஸ்டார்ட் பண்ண போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் சட்டிகள். இந்த சட்டியை வந்து கழுவி செட் பண்ணி வச்சிருக்கோம். இந்த சட்டியில வந்து பிரியாணி ஆக்க போறோம். ஃபர்ஸ்ட் இதை வந்து கழுவுவோம். நான் நிறைய கஷ்டம். ஐயா அதெல்லாம் எடுக்க.
நான் கட் பண்ணிட்டேன் ப்ரோ.
எந்த ஒரு பொருளையும் பண்ணும்போது கலக்கி பண்ணணும்னு எங்க அம்மா சொல்லி கொடுத்துருக்கு.
லைட்டா இங்கிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணி விட்ட மாதிரி இருந்துச்சே ப்ரோ.
யாருக்கு?
உங்க மம்மி உங்களுக்கு தான்
ஏன்?
துப்புனாங்க.
அதாவது ஆயிரம் போன் வர்ற நானே இங்க தக்காளி நறுக்கிட்டு இருக்கேன். ஒரு போன் வந்திருக்குது, ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்குது. இது என்ன கொடுமைன்னு எனக்கு தெரியல. பிரியாணி எப்படியும் சாயந்தரத்துக்குள்ள ரெடி ஆயிரும்.
இல்ல எங்களுக்கு சோ சாப்பாடு கிடைக்குமா?
எல்லாமே நோம்பு தான். இன்னைக்கு நாங்க நோம்பு தான். எங்க வீட்டுல பிரியாணி எங்க ரம்ஜானப்போ நாங்க நோம்புல தான் இருப்போம்.
நான் நோம்பு எப்ப நோம்பு வைக்க மாட்டேன்.
ஆமா, நோம்பு அப்ப நோம்பு வைக்க மாட்டோம். நோம்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் நோம்பு வைப்போம் நாங்க.
நீ ஏமா நோம்பு வைக்கல?
நான் வச்சேன் நோம்பு, வயிற்று நோம்பு வச்சிருக்கேன், முப்பது நோம்பு வச்சிருக்கேன்.
காலையில ஒருத்தன் சாப்பிடலையே.
பிரியாணியே அதெல்லாம் ஜூஸ்.
ஆமா,
காலையில சாப்பிடல.
உனக்கு தான் ஜூஸ். ஜூஸ் வேணுமா? இட்லி சாப்பிட்டியா? கஞ்சி குடிக்கியா? கறி வச்சு ஆ அது வேற யாருக்கும்
இவங்க வந்து பிரியாணி செய்ய மாட்டாங்க போல, அதனால பிள்ளைங்க வந்து ஜூஸ் குடிக்கிறாங்க. ஜூஸ் நாங்க வந்து கப்புல குடிக்க மாட்டோம், நாங்க வந்து சொம்புல தான் குடிப்போம். வேணா ஃபேஸ் நல்லா இருக்கு
சர்பத்து, ஏ சர்பத் தானடா, சர்பத்.
தம்பி. இப்பதான் டபிள்யூ டபிள்யூ மேட்ச் நடந்துச்சு. நமக்கு வந்து சோறு தான் முக்கியம். உங்களுக்கு வந்து ஈரல் ஃப்ரையோட சோறு தான் முக்கியம். என்னப்பா
வெக்கமே இல்லாம வாங்கி சாப்பிடுறோம்.
அம்மா, நான் என்ன சொல்றேன்? சாப்பிடத்தானே சொன்னேன். உன் மகனே, உன் மகனே.
நீங்க அரைக்கிறீங்களா?
ரொம்ப கஷ்டப்பட்டு அரைச்சிட்டு இருக்கு.
கஷ்டப்பட்டா புரியலையே.
கஷ்டப்பட்டு அரைச்சிட்டு
ஓ கஷ்டப்பட்டு. ஆ சரி சரி, ஓகே ஓகே. அரைக்க சொன்னா உங்களை சொல்லணும்.
விழுகிறப்ப
இல்ல, புரியும்.
அவ தரானாண்டி உனக்கு நோம்பு காசு.
கால்லலாம் விழ முடியாது. நீ விழு, நான் தரேன் காசு. நான் ஜிபே பண்றேன் உடனே. நீ விழு, நான் உனக்கு கையிலேயே தரேன். விழு. நீ விழு, நான் தரேன். நீ விழு, நான் தரேன். ஐநூறு ரூபா தரேன். முடியாது. நீங்க ஃபர்ஸ்ட் நான்
Biryani processing is going on. என்ன சின்ன சட்டியா இருக்கு பிரியாணி? ஏமா என்ன இந்த சட்னியில வைக்கிற? தால்ச்சாவா? பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து அப்படியே நிற்காம வைக்காம உட்கா அப்படியே உட்காந்த இடத்துலயே தால்ச்சா வச்சிருவாங்க. பெரிய ஆளு பஞ்சா தான் வந்து கிண்டல், பஞ்சா கிண்டல். ஆகா பஞ்சா தமிழ், ஏய் பஞ்சா தமிழ் இங்கே பாரு. ஏய்.
ஏய் ஏய்.
ஆஹ் ஒண்ணு கிட்ட வேணா அவங்கவுங்க நான் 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 இடத்த விட்டு காலி பண்ணா சரிதான். அதுல வைங்க தாய் வாய்.
வர சொல்லு.
இல்லை வேற என்ன பை- பை வேணுமா?
எது ஒரு கேரி பை மட்டும் கொடுங்க. இந்த இந்தாளா
ம்
அப்போ
இது வந்து
பிரியாணி வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா, நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து பிரியாணி கொடுக்க போயிட்டு இருக்கேன். வாங்க பார்க்கலாம் யார் யாருக்கெல்லாம் கொடுக்கு.
யார் யார் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். இன்னும் நமக்கு இன்னும் சோறு போடல, எல்லாருக்கும் கொடுக்க போறோம்.
ஆமா, கடைசியில தான் சோறு தருவாங்க.
நமக்கு இன்னும் சோறே கொடுக்கல, பட்னியா தான் இருக்கும். மணி ஒன்னாயிருச்சு, பட்னி தான்.
கடைசியில தான் சோறு தருவாங்க நம்மளுக்கு.
டிரைவர் வேணுமா? டிரைவர்
ஒரு வழியா கொடுத்துட்டு வந்தாச்சு,
கிஷோர், அந்த பையன், மூணு பேருமே. ம்? மூணு பேர் தானே? சரவணன்.
ஃபைனலா எல்லாத்துக்கும் வந்து பிரியாணி எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம தான் போய் சாப்பிட போறோம். அப்புறம் நம்ம போய் சாப்பிட போறோம்.
சாப்பிட்டுருவோம்.
நாங்கள் சாப்பிட்ற வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். ஸோ வீடியோ மறக்காம ஸ்கிப் பண்ணா பாருங்க, நிறைய வந்துகிட்டே இருக்கும். ஓகேவா?
சின்ன சின்ன ஜுபேர் பாத்தியா?
ஹலோ,
ஹாய்,
அஸ்ஸலாமு அலைக்கும், ஈத் முபாரக்.
அக்கருமா அம்மா அக்கரு ஆ
நானு நானு
அக்கருமா அக்கருன்னு சொல்லுங்க. சொன்னதான் செய்வா.
வாவ்
நல்லா இது பண்ணுவாங்க.
கியூட்டு.
ஒரு நாள் தான் என்னைய பார்த்தா நல்லா ஐக்கியப்பட்டாங்க.
ம்
அதெல்லாம் பழகிடுவா, யாரா இருந்தாலும் பழகிடுவா.
What is your name? உன் பேர் என்ன?
யூசுப்.
யூசுப்.
இங்க ஒரு யூசுப்பா.
ஐக்கியப்பட்டாங்களா மூசி யூசுப்?
சரியா?
ஆஹ்
பிரியாணி செஞ்சாச்சாமா?
ஆஹ்
செஞ்சுட்டு உக்காந்துட்டீங்க. எல்லாரும் கொடுத்துட்டு அந்த திருப்தியில உக்காந்துருக்கீங்க.
உட்காந்தாச்சு. இந்த உங்க வந்துட்டாங்களா பாரு மாடியில கூட்டு இருக்கா. ஓ தாத்தா வந்துடுவாங்க போங்க.
இன்னும் வாங்கிருக்கீங்க ஐசா?
காசியா அதெல்லாம் சப்பாத்தி எவ்வளவு சுத்தமா இருக்கேன்.
இதுக்கு தான் நான் காசே கொடுக்க வேண்டியதில்லை தெரியுமா? அவன் அஞ்சு ரூபாய்க்கு
மீசையை போட்டு மீன் குஞ்சு போட்டு இப்படி வாங்கிட்டு வருவேன்.
இதுக்கு நான் அஞ்சு ரூபாய்க்கு அது பைசா கூட கொடுக்க மாட்டேன். இதுக்கு தான் கட்டி பத்து ரூபா பத்து ரூபா கொடுத்தவன்.
நான்லாம் கொடுக்க மாட்டேன், உங்க மாமா தான் கொடுக்காரு, அவரை புடி.
எனக்கு ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா கிடைச்சா என்ன கொடுப்பேன்?
நான் சொல்லியிருக்கேன் அஞ்சு ரூபாய் அஞ்சு பைசா கொடுக்க கூடாது.
காலையில வந்தவொடனே அஞ்சு ரூபா கொடுங்க. சாயந்தரம் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தோம்னா அஞ்சு ரூபா கொடுங்க.
பிள்ளைகளை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் எப்போவாவது ஒரு எதுக்கு பத்து பத்து ரூபா நான் ஏற்கனவே சொல்லி.
பிரியாணி இந்தா.
எப்படி இருக்கு பிரியாணி?
வேற மாதிரி.
பிரியாணி
ஆஹ் நீங்க நான் போன்ல அட்டன் பண்ணல, நீ விளாகாவே போட்டுக்க என்ன. சரி ஓகே.
தானா புடுங்கி புடுங்கி தின்றாங்க.
வயித்துலயே சேராது.
குட்டிங்க இப்படி இதோட மூணாவது ஐஸ் தின்னுட்டு இருக்கா. ஃபைனலி ரம்ஜானுடைய பிரியாணி சாப்பிட்டு முடிச்சுட்டு ஐஸ்.
எனக்கு வந்து எனக்கு வந்து ஐஸ் தரல.
ஏய் அல்லா இடத்துல வந்து அல்லேலியான்னுகிட்டு இருக்க.
ஏய், எனக்கே பத்தாது.
இருக்கிறதே அங்க திடீர்னு சங்கு மாதிரி இருக்கு.
இத்தனையோடு சங்கு மாதிரிதான் இருக்கு.
தர முடியுமா முடியாதா?
முராரா குச்சி விரி முராரா.
முராரா முராரா
உம் பிரியாணி சாப்பிட்டு ஐஸ் சாப்பிட்டாதான் என்ன அந்த ரம்ஜான் பிடிப்பாங்க.
நீ குடுக்கறது வந்து எனக்கு
சம்முன்னு இருக்கு.
அதனாலதான் குடு சொன்னேன்.
அவங்க மட்டும் ஐஸ் சாப்பிடுறாங்களே, நீங்க சாப்பிடலையேன்னு கேட்காதீங்க. எங்க டப்பா குப்பைக்கு போயிருச்சு.
சாப்பிட்டு தூக்கி போட்டோம். நாங்கெல்லாம் சாப்பிட்டுட்டே தூக்கிட்டு போட்டோம்.
ப்ரோ கொஞ்சம் கூட உங்களுக்கு நீட்னஸே இல்ல ப்ரோ. இங்க பாருங்க எப்படி அட்டையெல்லாம் வச்சிருக்கீங்க. பா இங்க வந்து பாருங்க.
சரியா?
அசமராது.
ரூம்ல காட்டாதுல பண்ணி வயிறு வருது. அதான் இதோட வந்து ரம்ஜான் வந்து ஃபினிஷ் ஆகுது. ரம்ஜான் முடியிருக்கும் என் மண்டை ஒரு ஃபினிஷ் ஆயிருச்சு பாரு. அதான் ரம்ஜான் ஃபினிஷ் ஆயிடுச்சு. இதோட வந்து வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு புது வீடியோல பார்க்கலாம். பாய்
பாய்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
நான் போய் எங்க மச்சானுக்கு ஊட்டி விட போறேன். Tata bye.
<laughs>